ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை. தபஸ்வி வாழ்க்கை என்பது ஒரு சிறந்த யோக நிலையாகும். பக்தியில் நமக்கு இந்த தவம் செய்யும் அருமை நமக்கு தெரியாது, வழியும் தெரியாது. அமருவோம், முயற்சி செய்வோம், ஆனால் மனம் புத்தி இங்கு அங்கு அலைந்து கொண்டே இருக்கும். பிறகு மனம் சோர்வடையும். புத்தியை ஒருநிலைப்படுத்துவதற்காக மன்மனா பவ என்னும் மந்திரத்தை சதா நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மன்மனா பவ என்ற மந்திரத்தின் நடைமுறை தாரணையின் மூலம் முதல் நம்பரில் வர முடியும். மன ஒரு நிலை என்றால் ஒருவரின் நினைவில் இருக்க வேண்டும். ஒரு நிலையுடன் இருப்பதா இருப்பதுதான் ஏகாந்தமாகும். இப்பொழுது தன்னை ஏகாந்தவாசியாக ஆக்குங்கள். அதாவது அனைத்து கவர்ச்சிகளின் குழப்பத்திலிருந்தும் உள்நோக்கு முகமாக உடையவர்களாக ஆகுங்கள். தற்போது பை இந்த பயிற்சியே காரியத்திற்கு உதவும். ஆகவே ஏகாக்கிரதா என்ற தலைப்பு மிக மிக முக்கியமான ஒரு நிலையாகும். மனம் புத்தியை ஒருநிலைப்படுத்துவதற்கு அசரீரி நிலை அடிக்கடி அடிக்கடி பயிற்சி செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு அசரீரி நிலையிலிருந்து தான் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். அப்போதுதான் தொடர்பு கிடைக்கும் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும். ஆகவே ஆத்ம அபிமானி நிலை பயிற்சி என்றாலும் அதுதான். ஆகவே இந்த பயிற்சியை அதிகரித்து கொண்டே வருவோமானால் நமக்கு இறைவனிடம் மனம் புத்தி ஒன்றிணைந்து எண்ணத்தால் நிறைய சக்திகளை நாம் பெறுவோம். விஸ்வ மங்கள காரியமும் நாம் செய்ய முடியும். ஓம் சாந்தி.